வரிசையாக தீபங்களை ஏற்றி வைக்கலாம். இப்படி தீபங்கள் அப்படி ஏற்றுறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாம் கண்டிப்பாக தீந்துடும். அதுக்காகத்தான் இந்த ஆவணி தீபம் நம்ம ஏற்றுறோம். சரிங்களா? அடுத்தது அலங்கார தீபம். இதுலேயே புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அலங்கார தீபம்னா அலங்காரமாக இருக்கணும். இது பூஜை அறை முன்னாடி ஒரு சின்ன மர மரப்பலகை வச்சு அதில் மரப்பலகையில் கோலம் விட்டு அதில் நடுவில் குத்து விளக்கு வச்சு சுற்றிலும் விளக்கு வைக்கிறது. இது எல்லாரும் செய்கிறது தான். இதுக்கு பேர் தான் அலங்கார தீபம். இது வீட்டுக்குள்ளார பூஜை அறைக்கு முன்னாடியோ அல்லது பூஜை ஃபோட்டோ வச்சுருந்தீங்க ஃபோட்டோ கீழேயோ நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யலாம். இதனால் நமக்கு என்ன நன்மை அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்லுது அப்படின்னா, வீடு, வண்டி, சொத்து வாங்குறதுல பிரச்சனை இருக்கிறது, விற்கிறதுல பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரியான சிக்கல்கள் இருந்ததுன்னா இதெல்லாம் கண்டிப்பாக சரியாகும். இதெல்லாம் நாளைக்கு நீங்கள் கார்த்திகை தீபத்தன்னைக்கு பண்ணலாம். இன்னைக்கு பரணி தீபம் இன்னைக்கு இன்றைக்கும் செய்யலாம், நாளைக்கும் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அடுத்தது சித்திரை தீபம். சித்திரைனா நீங்கள் வந்து மாதம் நினைக்காதீங்க. சித்திரை அப்படிங்கிறது ஒரு வரைபடம், ஒரு தெய்வ வரைபடத்தை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச தெய்வம் யாராக இருந்தாலும் சரிங்க, உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம் அல்லது வழிபாட்டு தெய்வங்களாக இருக்கலாம், உபாசன தெய்வமாக இருக்கலாம். இதை வந்து நீங்கள் கோலத்தில் வரைஞ்சு அல்லது நீங்கள் ஒரு படமாக வாங்கி, ஒரு படத்தை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி படத்தை வந்து பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு மரப்பலகையில் வச்சுக்கலாம், அல்லது இல்லைன்னா கீழேயே நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு படத்தை நீங்கள் கோலத்தில் வரைஞ்சு அந்த வர வர படத்தை சுற்றியும் நீங்கள் கோலத்தை சுற்றியும் நீங்கள் விளக்கு வச்சுட்டு வரணும். அந்த பார்த்தா அந்த வரைபடம் சுற்றி இருக்கணும். பார்த்தா அந்த தீபங்கள் அந்த சாமியை எடுத்து கட்டுற மாதிரி இருக்கணும். லட்சுமி வரைபடம், லட்சுமி, விநாயகர், முருகன், இதை மாதிரி எந்த வரைபடமாக இருந்தாலும் வரையலாம். இல்லது ஒரு ஃபோட்டோ வச்சு கூட அந்த ஃபோட்டோ சுற்றி நீங்கள் வைக்கலாம். இந்த இப்படி செய்கிறதால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வாடிக்கையாளரே நமக்கு வரல, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் சித்திரை தீபம் ஏற்றல் மூலமாக வர வைக்க முடியும். உனக்கு எங்களுக்கு வந்து வேலைகளை அமைய மாட்டேங்குது, எங்களுக்கு வேலைகள் அமையல அப்படிங்கிறவங்களும் இதை கண்டிப்பாக செய்யலாம். தொழில் அமையாதவங்களும் இந்த சித்திரை தீபம் ஏற்றினா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அடுத்தது வந்து மாலா தீபம். மாலா தீபம் அப்படிங்கிறது மாலை போன்ற வடிவத்தில் நீங்கள் கோலம் போட்டுக்கிறது, அல்லது மாலையான மாலை இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வாங்கி ச பூஜை அறை முன்னாடி வச்சு அந்த மாலை வடிவத்திலேயே நீங்கள் தீபத்தை ஏற்றணும். அப்படி நீங்கள் ஏற்றலாம். ஏற்றுனீங்கன்னா அந்த மாலை போலையே மாலை போலவே அந்த தீபம் இருக்கணும் கண்டிப்பாக. ஒன்று நீங்கள் வ வரையலாம், கோலம் போடலாம், அல்லது ஒரு வரைபடம் வாங்கி வச்சு கூட நீங்கள் அதில் ஏற்றலாம். இது எதுக்காக அப்படின்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். திருமணத்தில் பிரச்சனை இருக்குது, இப்போ திருமணம் ஆயிடுச்சு, எங்களுக்கு வீட்டில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாலா தீபத்தை கண்டிப்பாக ஏற்றலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்லுது.
அடுத்தது அஞ்சாவது அடுக்கு தீபம். இதே தெரிஞ்சிருக்கும், நான் சொன்னதுலேயே. அடுக்கு தீபம்னா மேரு தீபம்னு சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது படி அமைப்பு உள்ளவங்க, வீட்டுக்குள்ளேயே படி இருக்குன்னு வச்சுங்களேன், அது ரொம்ப ஈஸி. என்ன உங்களுக்கு படி இருந்தால் ரொம்ப வசதி. அப்படி இல்லைன்னா படி மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்திக்கலாம். இந்த கொலு வைக்கிறவங்களா இருந்தால் அந்த ஸ்டெப் இருக்கும், நீங்கள் அதில் கூட வச்சுக்கலாம். முதல் படியில் ஒரு விளக்கு, ரெண்டாவது படியில் எட்டு விளக்கு, மூணாவது படியில் பதினாறு, இப்படி எட்டு நெட்டுனா உங்களுக்கு பெருக்கிட்டே போகலாம். நூற்றி எட்டு வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வைக்கலாம். வீட்டுக்குள்ளே படி இருக்கிறவங்க இந்த அடுக்கு தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். அடுக்கு தீபம் அடுக்கு ஏற்ற முடியாதவங்க அப்படின்னா ரெண்டு ஸ்டெப்பை மட்டும் வச்சு கூட முதல் வரிசையில் ஒரு தீபம், ரெண்டாவது வரிசையில் மூணு தீபம், மூணாவது வரிசையில் அஞ்சு தீபம் ஒத்தப்படையில் கூட நீங்கள் ஏற்றலாம். இது எதுக்குன்னா நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயர்றதுக்காக நம்ம கண்டிப்பாக ஏற்றலாம். அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறவங்க, அடுத்து ப்ரொமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கவங்க கண்டிப்பாக இந்த தீபம் ஏற்றினா உங்களுக்கு நன்மை தரும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வீட்டுக்கு வெளியில் ஏற்றக்கூடிய தீபங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஆகாச தீபம். இது எல்லாருமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தெற்கு நோக்கி விளக்கு ஏற்றுறது அல்லது தெற்கு நோக்கி விளக்கு ஏற்றுறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்து அப்படின்னா நீங்கள் வந்து நவக்கிரக வடிவத்தில் மூணு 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 மூணாக வந்துச்சுன்னா ஒன்பது விளக்குகள் வரும். அந்த வடிவத்தில் நீங்கள் ஏற்றலாம். அல்லது மாடியில் பார்த்தீங்கன்னா கைப்பிடி சுவரில் தெற்கு நோக்கி விளக்குகளை ஏற்றலாம். இது எதுக்காகனா பித்ரு சாபங்கள் நீங்கும், திதி கொடுக்காதவங்களுக்கு இது வந்து நன்மை தரும். திதி கொடுக்க முடியல எங்களால், நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கவே இல்லை இது வரைக்கும் அப்படிங்கிறவங்களாம் இந்த தீபத்தை, ஆகாச தீபத்தை நீங்கள் ஏற்றணும். வீட்டுக்கு வெளியில் நீங்கள் ஏற்றிக்கலாம். அடுத்தது ஜல தீபம். இது வந்து உங்களுக்கு தெரியும், ஜல தீபம்னாவே நீரில் மிதக்கிற மாதிரி ஏற்றுறது. இது ஒத்தப்படையில் இருக்கணும் கண்டிப்பாக. இது எதுக்காக அப்படின்னா நோய் தீர்றதுக்கு. வம்சாவளியாக ஒரு நோய் வந்துட்டு இருக்குது, வம்சம் வம்சமாக ஒரு நோய் பரவிட்டே இருக்குது, நோய் விலகணும் அப்படிங்கிறவங்களுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மரணம் கஷ்டங்கள்லாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா பரம்பரையாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த ஜல தீபம் கண்டிப்பாக உதவி பண்ணும். ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு நீர்நிலைகள், குளங்கள், ஆறுகள் இதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போய் ஏற்றுங்க. அப்படி ஏற்ற முடியல எங்களுக்கு பக்கத்தில் எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு டப்பு வச்சுக்கோங்க. டப்பில் வந்து நீங்கள் தீபத்தை ஒரு க தொன்னையிலையோ இதுலேயோ ஒன்றில் நீங்கள் ஏற்றலாம். மொத்தம் ஒத்தப்படையில் இருக்கணும் கண்டிப்பாக, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நௌகா தீபம். நௌகா அப்படின்னா படகு. இந்த படகு போல ஒரு அமைப்பு உள்ளது. நம்ம பார்த்துருப்போம், சினிமாவிலாம் பார்த்துருப்போம். இந்த வாழை மட்டையில் தீபம் ஏற்றிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த நௌகா தீபம். நௌகான்னா படகு. இப்போ வாழை மட்டையில் ஏற்றலாம். வாழை மட்டையில் கிடைக்கல அப்படின்னா பாக்கு மட்டையில் ஏற்றலாம். பாக்கு மட்டையில் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பதில் தீபங்களை ஏற்றலாம். இது எதுக்கு அப்படின்னா வெளிநாடு செல்ல முடியல, வெளிநாடு போகிறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, வெளிநாடு படிப்பு போ படிக்கிறதுக்கு தடை இருக்கிறது, போக முடியல, தடை இருக்குது, படிக்க முடியல, படிக்கிறதுக்கு வெளிநாடு போக முடியல அப்படிங்கிறது வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஏற்றி வாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விபத்துகளை தடுக்கிறதுக்கும் இந்த நௌகா தீபம் பயன்படும். கண்டிப்பாக இதை எல்லாரும் ஏற்றுங்க. வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அவங்க வந்து அவங்களுடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்களுக்காகவும் இந்த நவகா தீபம் கண்டிப்பாக பயன்படும். அடுத்தது ஆசையை கடக்க முடியாதவங்க, ஆசையை அடக்க கடக்க முடியல எங் எங்களால் அப்படின்னும்போது அந்த ஆசையை கடக்கிறதுக்கு இது ஒரு தீபம் ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டீங்க, ஒரு குடிப்பழக்கத்துக்கு போதை பழக்கத்துக்கு அடிமையாக அதுலேருந்து வெளியே வர முடியாத வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக இந்த நவகா தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக அந்த அடிமைத்தனத்திலேருந்து வெளியே வந்து நல்ல வாழ்க்கையை அவங்க கண்டிப்பாக வாழ்வாங்க. இந்த நவகா தீபம் மிக மிக சிறப்பு. அடுத்து கோபுர தீபம் உலக நன்மைக்காக நம்ம ஏற்றக்கூடியது. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கண்ணு நினச்சிருப்ப உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக கோபுர தீபம் உலக நன்மைக்காக ஏற்றக்கூடியது. நம்மளுக்கு வந்து கோபுரத்தில் ஏற்றுறதுக்கு நமக்கு அனுமதி கிடைக்கிறது இல்லாதனால நீங்கள் கோயிலுக்கு வந்து நாளைக்கு நீங்கள் எண்ணெய் வாங்கி கொடுத்துருங்க, திரி வாங்கி கொடுங்க, நெய் வாங்கி கொடுங்க, இந்த மாதிரிலாம் செய்யலாம். இந்த கோபுர தீபம் ஏற்றினா நமக்கு என்ன நன்மை? நம்ம ஏற்ற முடியலைனாலும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இதில் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாகன பிரச்சனைகள் உள்ளவங்க அடிக்கடி வாகனம் வாங்கி அவங்களுக்கு வாகனமே அமையாமல் இருக்கும், வாங்கினா விபத்துகள் நடக்கிறது, இந்த மாதிரி இருக்கவங்கள கண்டிப்பாக வந்து இந்த கோபுர வழிபா கோபுர தீபம் ஏற்றலாம். ஏற்ற முடியாதவங்க கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க, திரி வாங்கி கொடுங்க. அடுத்து சர்வ தீபம். இது எங்கே வேணாலும் ஏற்றலாம். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும், எந்த ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு மரத்துக்கடியில் ஒரு தீபத்தை ஏற்றி அண்ணாமலையாரை நினச்சி இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபத்துக்கு பேர் சர்வ தீபம். இதுக்கெல்லாம் ஒன்றும் டைமிங்லாம் கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல எங்கே இருக்கீங்களோ நாளைக்கு அந்த இடத்துலையே ஒரு மரத்துக்கடியில் ஒரு தீபம் ஏற்றிடுங்க. இதுக்கு பேர் சர்வ தீபம். இது அண்ணாமலையாரை ஏற்று ஏற்றிடுங்க. இது கண்டிப்பாக எல்லாரும் செய்வீங்கன்னு ஒரு நம்பிக்கை நம்புகிறேன். இந்த பத்து வகையான தீபங்கள் நம் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். நாளைக்கு கார்த்திகை தீபம், இன்றைக்கி பரண தீபம், இன்றைக்கும் ஏற்றலாம், நாளைக்கும் ஏற்றலாம். கண்டிப்பாக நீங்கள் அவசியம் எல்லாரும் தீபத்தை ஏற்றி வாழ் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட.
இதுல இத்தனை விளக்கு தான் ஏற்றணும் அப்படின்னு எதாவது இருக்காங்கய்யா?
ஒத்தப்படையில் தான் இருக்கும். ஆமாம், இந்த அடுக்கு தீபம்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்த தீபம் ஒத்தப்படையில் இருக்கணும்.
ஒத்தப்படையில தான் ஏற்றணும். ஓகே
நவகா தீபம், ஜலதீபம் எல்லாமே ஒற்றைப்படையில் தான் இருக்கணும் கண்டிப்பாக.
ஓகே. இது நேரம் அது மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
நேரம்லாம் இல்லை, நீங்கள் அண்ணாமலையார் நினச்சி எந்த நேரமானாலும் ஏற்றிக்கலாம். அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றுறதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஏற்றுறது எல்லா பக்கமும் பழக்கம் இருக்குது.
ம்.
அதனால் நீங்கள் அப்படி உங்களால் முடியல அப்படிங்கிற போது அண்ணாமலையார் நினச்சி ஒரு தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் தொடங்கலாம் கண்டிப்பாக.
சூப்பருங்க, சூப்பர். ரொம்ப நன்றி.